குளிச்சதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் உங்கள் தலையில் தடவி பாருங்க. உங்களோட முடியில ஒரு முடி கூட கொட்டாது. முடி நல்லா அடர்த்தியாக நீளமாக அசுர வேகத்தில் வளருங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் முடி பார்க்க பளபளன்னு ஷைனாக மின்னும். அது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான hair care tips தான் பார்க்க போகிறோம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மள நிறைய பேருக்கு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் முடி கொட்டுதல், தலை முடியெல்லாம் இந்த மாதிரி அடர்த்தி கம்மியாகிறது, அதையும் தாண்டி இந்த மாதிரி தலையில் சொட்டை விழுறது, இந்த போல் பல பிரச்சனைகள் இருக்குது. இது போன்ற பிரச்சனைகளில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு இருந்தாலும் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த டிப்ஸ்க்கு நம்ம காசு செலவு பண்ணி எதுவும் வாங்க போகிறதில்ல. ரொம்ப சாதாரணமாக எல்லார் வீட்லேயும் கிடைக்கக்கூடிய ரொம்ப எளிமையான பொருட்கள் வச்சு தாங்க செய்ய போகிறோம். முதல்ல இந்த மாதிரி ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை நம்ம சூடு பண்ணிக்கலாம். தண்ணி லேசாக சூடாயிட்டு இருக்கும்போது இதில் நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை சேர்க்க போகிறோம். இங்கிலீஷில் இதுக்கு பேர் flaxseedனு சொல்லுவாங்க. இது நம்மளோட முடி வளர்ச்சிக்கு நான் ரொம்பவே நல்லதுங்க. இதில் இருக்க சத்து நம்மளோட தலைமுடியை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணும். அதாவது நம்ம முடியை நல்லா வலுவாக்கும். முடியில அடிக்கடி நமக்கு நம்ம தொட்டாலே கையில் கொத்து கொத்தாக வரும். அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த flaxseed ரொம்பவே நல்லது. ஏன்னா இந்த தொடர்ந்து நம்ம தலையில் அப்ளை பண்ணும்போது நம்ம முடி நல்லா வலுவாக இருக்கும். முடி அவ்வளோ சீக்கிரம் கொட்டவே கொட்டாதுங்க. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா சில் ஆகட்டும். இது ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்து எடுத்துருக்கிறது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். என் கையில் இருக்கிறது ஒரு ஆறு ஏழு போல் செம்பருத்தி செடியில் இருக்கிற அந்த இலை எடுத்திருக்கேன். என்கிட்ட பூ இல்லை, உங்களுக்கு பூ கிடைச்சதுன்னா பூ கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இலையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம பூவில் எவ்வளோ சத்து இருக்கோ அதுவே இந்த செம்பருத்தி இலையிலையும் இருக்கும். அந்த இலையை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை இலைகள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம தாளிக்க போடுற கடுகு சேர்த்துருக்கேங்க. இந்த கடுகு எதுக்காக சேர்த்துருக்கோன்னா, கடுகும் நம்மளோட முடியை நல்லா வளர வைக்குங்க. முடி கொட்டுதல் பிரச்சனை, முடி அடர்த்தி கம்மியாகிற பிரச்சனை, அப்படிப்பட்டவங்கலாம் கண்டிப்பாக கடுகு சேர்த்துக்கோங்க. நீங்கள் கடுகு எண்ணெய் இருந்ததுன்னா அது கூட பயன்படுத்தலாம். அந்த கடுகு எண்ணெயோட ஸ்மெல் நிறைய பேருக்கு செட் ஆகாது. அதுக்கு பதிலாக நம்ம கடுகை இது போல் இந்த ஹேர் பேக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு அஞ்சு ஆறு போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும்னு இல்லை, பெரிய வெங்காயம் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. இப்போ இந்த நாலு பொருட்களையும் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்காம இதை நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்கங்க. இதில் போட்டிருக்க இந்த நாலு பொருட்களுமே உங்களோட முடியை நல்லா வளர வைக்கும். இதில் போட்டிருக்க சின்ன வெங்காயம் நம் நம்மளோட தலையில் இருக்க முடியோட அடர்த்தியை அதிகப்படுத்துங்க. இதனால சில பேருக்கு முடியில அடர்த்தி கம்மியாக இருக்கிறவங்களாம் இந்த சின்ன வெங்காயத்தை தொடர்ந்து பயன்படுத்தும் போது முடி இல்லாத இடத்துல கூட உங்களுக்கு முடி வளருங்க. இப்போ நல்லா அரைச்ச அந்த விழுதை அப்படியே நம்ம ஒரு சின்ன ஃப்ரை பேனில் சேர்த்துக்கலாம். இது மேலே நான் ஊற்றிட்டு இருக்கிறது கால் கப் அளவுக்கு தேங்காய் எண்ணெய். நல்லா செக்கில் ஆட்டுன சுத்தமான நயமான தேங்காய் எண்ணெய்ங்க. இது போல் நீங்கள் பார்த்து வாங்கிக்கோங்க.
இந்த எண்ணெய் சேர்த்துட்டு இந்த பேஸ்ட்டு கூட இதை நல்லா சேர்த்து இது போல் எடுத்துக்கோங்க. இதை நம்ம டைரெக்டாக அடுப்பில் லோ ஃப்ளேமில் வைக்கணும். கண்டிப்பாக ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இந்த எண்ணெயை இந்த பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்சார்ப் பண்ணும். அதனால் இது நல்லா லோ ஃப்ளேமில் வைக்கும்போது நல்லா இந்த எண்ணெயில் இந்த சாறு எல்லாமே இறங்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்குது. இதோட கொதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு கம்மியாகும். கடைசியாக சுத்தமாக நின்று போகும். அது வரைக்கும் இது நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த எண்ணெயோட, அதாவது நம்ம போட்டிருக்க அந்த பொருளோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. ஃபைனலாக இதோட கொதிப்பு சுத்தமாக நின்று போனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இதோட கலர் சுத்தமாக சேஞ்ச் ஆயிருச்சு. கருகி போகலை, நமக்கு ப்ரௌன் கலராக மாறி இருக்குங்க. இப்போ இந்த எண்ணெய் நல்ல மருத்துவ குணநலன்கள் உள்ளதுங்க. நிறைய பேர் இந்த எண்ணெயை காசு செலவு பண்ணி கடையில், மார்க்கெட்லன்னு ஆர்டர் பண்ணி வாங்குறீங்க. இது நீங்களே உங்கள் வீட்டில் உங்கள் கையால் ரொம்ப ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. இதுக்கு நீங்கள் அதிகமான காசு செலவு பண்ணணுங்கிற அவசியமும் கிடையாது. உங்கள் கையில் நீங்களே செய்யும்போது இது உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். இந்த எண்ணெயை நீங்கள் எப்படி தேங்காய் எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அதே போல் உங்கள் தலைமுடிக்கு பயன்படுத்தலாம். நீங்கள் ஹாஸ்டலில் இருக்கிறீங்க, இல்லை எங்கேயாவது வெளியூரில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இது போல் நீங்கள் இந்த எண்ணெயை பேக் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாங்க. இது ரொம்பவே சுலபமான ஒரு ஐடியா, எல்லாருக்குமே இது தேவைப்படும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த ஐடியாவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த எண்ணெயை நம்ம குளிக்கிறதுக்கு முன்னாடி எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணுற சமயத்தில் மட்டும் இந்த எண்ணெயை ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் குளிக்க போங்கங்க. இந்த மாதிரி உங்கள் தலைமுடியோட அந்த வேர் கால்களில் படுற மாதிரி இந்த எண்ணெயை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு முடியாக பிரித்து பிரித்து இந்த எண்ணெயை நல்லா தடவி விட்டுட்டு உங்கள் கைகள் நல்லா நல்லா ஒரு மசாஜ் கொடுத்துருங்கங்க. மசாஜ் கொடுத்ததுக்கப்புறம் உங்கள் தலைமுடியை நல்லா ஒரு சீப்பு வச்சு வாரி விட்டுருங்க. முடியில் சிக்கு எதுவும் இல்லாதவாறு இதை நல்லா செஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் குளிக்க போங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஷாம்புவோ சீயக்காயோ பயன்படுத்தி நல்லா உங்கள் தலையை அலசி எடுத்துக்கோங்க. இது இல்லாமல் சாதாரண நாட்களில் கூட இந்த எண்ணெயை தேங்காய் எண்ணெய் மாதிரி நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம அடுத்தது பார்க்க போகிறது, குளிச்சதுக்கு அப்புறமும் நம்மளோட முடியை இது போல் ஹேர் கேர் பண்ணலாங்க. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது அந்த flaxseed அந்த ஜெல்லு தான். இந்த flaxseed சூடு நல்லா குறைஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிருக்கேன். அது பார்க்க ஜெல் மாதிரி இருக்கும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஜெல் சேர்த்துருக்கேன். அதாவது aloevera வோட ஜெல் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த விளக்கெண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் விளக்கெண்ணெய் சேர்த்தாதான் உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டு கிடைக்குங்க. உங்களோட முடியை நல்லா வலுவாக்கும்.
இந்த விளக்கெண்ணெய் நம்ம உடம்புக்கு நல்ல குளிர்ச்சியும் கூட, இதனால கூட நம்மளோட முடி நல்லா வளருங்க. இப்போ நான் அடுத்து சேர்த்துருக்கிறது வடிகட்டி எடுத்த அந்த flaxseed தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா இதோட கன்சிஸ்டன்சி உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ அந்த டைமில் நீங்கள் இதை அரைக்கிறத நிறுத்திக்கலாம். இப்போ நான் முதல் முறை அரைக்கும் போதே பாருங்கள், இது இந்த மாதிரி வெள்ளை கலரில் ஒரு க்ரீம் மாதிரி கிடச்சிருக்குது. இது கொஞ்சம் லிக்விடாக கிடைக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் அந்த flaxseed அந்த தண்ணி சேர்த்துருக்கேன். அதே போல் விட்டு விட்டு இதை மறுபடியும் நான் ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்திருக்கேன். ஃபைனலாக நமக்கு இது பார்க்க இந்த மாதிரி தண்ணியாக கிடைக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி இருக்கணும். இது கொஞ்சம் நேரம் செட் ஆனதுக்கப்புறம் நல்லா க்ரீம் மாதிரி ஆயிடுங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தலைக்கு தலைமுடியில் ஷாம்புலாம் வாஷ் பண்ணதுக்கப்புறம் கண்டிஷ்னர் போடுவோம். அப்படி இருக்கிற homemade hair conditioner தான் ரெடி பண்ணியிருக்கோம். பக்காவான ஹெர்பலானதுங்க, நம்ம வீட்டிலேயே செய்யக்கூடியது. இது நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு ஐடியாங்க. இதை நான் இன்னைக்கு உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த கண்டிஷ்னர் உங்கள் முடியை நல்லாவே ஸ்ட்ராங் பண்ணும். உங்கள் முடியை நீங்கள் பியூட்டி பார்லர் போனால் எப்படி உங்களுக்கு பார்க்க பளபளன்னு ஷைனாக இருக்குமோ அதே மாதிரி கிடைக்கிறதுக்கு இந்த கண்டிஷ்னர் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இது போல் நல்லா உங்கள் தலையை வாஷ் பண்ணதுக்கப்புறம் உங்களோட தலை முடி மேலே தடவி விட்டுருங்க. இதை நீங்கள் ஸ்கால்ப்லேருந்து தடவணுங்கிற எந்த அவசியமும் இல்லைங்க. இது உங்களோட முடி மேலே மட்டும் தடவி விட்டாலே போதும். உங்களோட முடியை எப்பயுமே வறண்டு போகாமல் பார்க்குறதுக்கு பளபளன்னு ஷைனாக பட்டு போல் ஆகிறதுக்கு இந்த கண்டிஷ்னரை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் ரெண்டு விதமாக தலையில் அப்ளை பண்ணலாம். குளிக்கும் போது ஷாம்பு அப்ளை பண்ண உடனே கூட நீங்கள் இந்த கண்டிஷ்னர் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நல்லா தலையெல்லாம் லேசாக காஞ்சி லைட்டாக ஈரம் இருக்கும், அந்த டைமில் கூட இது போல் நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். உங்கள் முடி பார்க்க பளபளன்னு ஷைனாக இருக்கும். இன்றைக்கி சொன்ன ஐடியாக்கள் எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட முடியும் நீளமாக அடர்த்தியாக வளர இந்த வீடியோ ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.